தம்பி எம்பிஏ காலனி இருக்கியா இல்லையா? தம்பி நான் கிராச் அடிச்சிருவேன். எம்பிஏ காலனியா அப்புறம் இருந்து கூப்பிட்டே இருக்க, வரவே மாட்டேங்க. வர்றாங்களா இல்லையா? தம்பி எம்பி காலனி
அறிவித்த அணிகளை வாங்குறேன் இடம் போடணுமா?
சிலம்பம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய சேனை சீரும் சிங்கப்படை அணியினரை வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறோம்.
Half time, half time.
தம்பி கேட்கிறாரு கேப்ப மட்டும் வாங்க, எல்லாரும் வாங்க.
உள்ள போடா. ஏய் கங்காச்சி ஸ்கூல் பை கங்காச்சி. ஏய் தம்பி போடா. ஏய் தம்பி எம்ஆர் காலனி உள்ள போயா, மேட்ச் முடிஞ்சியா?
அரவிந்த், அரவிந்த்.
Desikamman sports club Desikapuram, Karnan sports club Sivanarampatti.
அடுத்த மாசம் சிவகாசி நாராயணபுதூர் 20/9/2025 50 கிலோ வெயிட் மேட்ச். முதல் பரிசு 15,000 உட்பட 10 பரிசு. சிவகாசி பக்கத்துல NMG மொத்தம் 16 பரிசு. முதல் பரிசு 15,000 உட்பட 16 பரிசு. 20/9/2025 நாராயணபுரம் புதூர் சிவகாசி 50 கிலோ வெயிட் மேட்ச். முதல் பரிசு 15,000 உட்பட 16 பரிசு. அந்த ஊர்க்காரர்களுக்கும்
தம்பி ஏன்டா கேட்ல சுத்தி சுத்தி நிக்கிறீங்க?
கபடி குழுவினர்களுக்கும் எங்கள் விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகாசி NMG Narayanapuram Pudur 20/9/2025 50 kilo weight match.
Hello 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 தம்பி, தேசிய அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப், தேசிய அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தேசியாபுரம், கர்ணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சிவனானப்பட்டி, சிவானிப்பட்டியா? கர்ணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சிவனாண்டிப்பட்டி. தம்பி ரெண்டு பேரும் உள்ள வாங்க. சிவனாண்டிப்பட்டியா? கர்ணனா? தம்பி தேசிய அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தேசியாபுரம். தம்பி சிவனாண்டிப்பட்டி எப்ப தம்பி வரியா இல்லையா? தேசியாபுரம் தம்பி, தேசியாபுரம் உன் ஆப்பரேட்டிவ் மட்டும் வைப்பா. தம்பி போடா, போட்டு விடுறேன்டா, சுத்திட்டே இருக்காங்க. அப்புறம் சுத்திட்டு தானே இருக்கணும். இதுக்கு அடுத்தபடியாக ஆடுகளம் ஒன்றில் ஆட வேண்டிய அணி VGA sports club Pudukkottai, Mariamman kabaddi club Sethur. ஆடுகளம் ஒன்றில் இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி VGA sports club Pudukkottai, Mariamman kabaddi club Sethur.
அடுத்த மாசம் 13/9/2025 சிவகாசி பக்கத்துல நாகலாபுரம் அஞ்சா காலேஜ் பக்கத்துல இருக்கு.
தம்பி உனக்கு எந்த டீமியா? சொல்லி அவனை போட்டு வர்றான்.
அந்த அஞ்சா காலேஜ் பக்கத்துல நாகலாபுரத்துல 52 kilo weight match. M Nagaraj நினைவு நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்த 52 கிலோ வெயிட் மேட்ச்.
தம்பி தேசியாபுரம்,
முதல் பரிசு 15,000 உட்பட 16 பரிசு. சிவகாசி அஞ்சா காலேஜ் பக்கத்துல இருக்கின்ற ஊரு நாகலாபுரம்.
தம்பி தேசியாபுரம்,
13/9 அடுத்த மாசம்.
தம்பி தேசியாபுரம், தம்பி தேசியாபுரம் உன் ஆபரேட்டிங் மட்டும் கண்டிப்பா காத்தடிச்சிடும் தம்பி. 6-2 நீ தான் அதுக்கு அடுத்த ஆட வேண்டிய தம்பி. 6-2 சைடு சேஞ்ச் மாறிடுச்சு. தேசியாபுரம் இருக்கியா இல்லையா?
ஏய் ஏய் பக்கம் வை, பக்கம் வை. ஏய்
இருக்கியா இல்லையா?
தம்பி மாரியம்மன்டா.
தம்பி விஜிஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் புதுக்கோட்டை தம்பி மாரியம்மன் வந்துட்டாப்பா, நீ வரல இல்லையா?
இல்ல ஜிலு ஜிலு ஜிலுன்னு வாருங்க தம்பி. சுக்கரார் வெட்டி.